அதானியோட வெளிப்பட்ட மோசடிகள் வெளிப்படாத எத்தனையோ இருக்கு. இந்தியாவில் நீங்கள் நரேந்திர மோடி அவர்கள் குஜராத்தினுடைய முதலமைச்சராக இருந்தபோது முந்த்ரா ஸ்பெஷல் எக்கனாமிக் ஜோனில் பல்வேறு நிறுவனங்களுக்கு நிலம் ஒதுக்கீடு செஞ்சார். அதில் நீங்கள் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங், இதில் 2000 கோடி லஞ்சம் கொடுத்தாருன்னு சொல்கிறீங்கல்ல, அதாவது டாட்டாவுக்கு வந்து ஒரு சதுர அடி 900 ரூபாய், ஃபோர்டுக்கு 1100 ரூபா, மாருதிக்கு 470 ரூபா, டிசிஎஸ்க்கு 1100 ரூபா, டோரண்ட் பவருக்கு 6000 ரூபாய் ஒரு சதுர மீட்டர், அதானிக்கு 1 ரூபா. அதானி வாங்கினது வந்து கிட்டத்தட்ட அவர் 15,946 ஏக்கர். ஒரு ஏக்கர் வந்து 6400 சதுர மீட்டர். அப்படின்னா நீங்கள் வந்து அவர் 6 கோடிக்கு வாங்கின நிலத்தோட மொத்த மதிப்பு என்னன்னா 38,710 கோடி. ஆனால் இவங்களுக்கு விற்றது வெறும் 6000 கோடி. அப்படின்னா எவ்வளவு? 6000 மடங்கு இவங்களுக்கு வந்து குறைச்சி விற்றுருக்காங்க என்பதை நாம் பார்க்க முடியும். ஒவ்வொன்றிலும் தமிழ்நாடு எலக்ட்ரிசிட்டிக்கு அவங்க நிலக்கரி கொடுத்ததில் இப்படி விற்றாங்கங்கிறத நம்ம பார்க்குறோம். இதில் என்ன பிரச்சனைனா, எந்தவித நேர்மையும் அற்ற முறையில் இவர்கள் தொடர்ச்சி. நீங்கள் அதனால தான் இவர் வந்து அதில் சொல்கிறாங்க ஒரு அது என்ன பிக் மேன், பெரிய மனிதர். இந்த பெரிய மனிதருக்கு மேலே ஒரு பெரிய மனிதர் இருக்கார். அவர் நாடாளுமன்றத்தில் இவ்வளவு சீரியஸாக பேசினா கூட அதை பற்றி கவலைப்பட மாட்டார். நரேந்திர மோடி அதானியின் பாதுகாப்பில் இருக்காரா அல்லது அதானி நரேந்திர மோடியின் பாதுகாப்பில் இருக்காரா என்று சொல்ல முடியாத அளவிற்கு இவர்களுடைய கூட்டணி என்பது இருக்கிறது. இவர்களுடைய ஒவ்வொரு ப்ராஜெக்டையும் நீங்கள் எடுங்க, முந்த்ரா போர்ட் எடுங்க, அதில் அவங்க எப்படி வந்து என்விரான்மெண்ட் கிளியரன்ஸ் வாங்கினாங்கிற கேள்வி இருக்குது. இப்போ தமிழ்நாட்டில் நீங்கள் வந்து அதானி தானே இதில் கமுதியில் பவர் பிளான்ட் வச்சிருக்காரு. ஜெயலலிதா ஒப்பந்தம் போடும்போது 7 ரூபா 10 பைசாவுக்கு போட்டாங்க. எனவே பிரச்சனை என்ன அப்படின்னு சொன்னால், அதானியினுடைய ஒவ்வொரு டீலுமே என்னன்னா அது டீல் அல்ல, உண்மையில் ஒரு மோசடிக்கான ஆரம்பமாகத்தான் இருக்கும். அப்போ நீங்கள் இந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்தியாவினுடைய இவர் அரவிந்த் குணசேகர் சொன்னார், சோலார் பவர் கார்பரேஷன் அது வந்து தப்பு பண்ணிருச்சு. இந்தியாவில் தப்பு பண்ணாத ஒரு இன்ஸ்டிடியூஷனை நீங்கள் சொல்லுங்கள். அதாவது மோடி சார்ந்த நபர்கள் தவறு செய்து அதை கண்டுபிடித்த ஒரு அமைப்பு, அதன் மீது நடவடிக்கை எடுத்த ஒரு அமைப்புன்னு சொல்லுங்க. நீங்கள் உச்சநீதிமன்றத்தை சொன்னால் அது வந்து தப்பாயிரும்லாம் சொல்லாதீங்க. அது ட்ரேட் ஆஃப்லாம் நடந்திருக்குல்ல. ஒரு தீர்ப்பு வழங்கினால் உனக்கு ஒரு ராஜ்யசபா மெம்பர், ஒரு தீர்ப்பு வழங்கினால் உனக்கு கவர்னர், ஒரு தீர்ப்பு வழங்கினால் உனக்கு இது. அதே மாதிரி தான் நீங்கள் வந்து சிஏஜி. இவ்வளோ பெரிய விஷயம் நடக்கும்போது, அதாவது மோடியுடைய முதல் வேலையே என்னன்னா, மோடி அரசாங்கம் வந்த பிறகு இந்தியாவில் இருக்கக்கூடிய அரசமைப்பு சட்டத்தின்படி சுயேட்சையாக இயங்குகிற அமைப்புகள் அனைத்தையும் காலை உடைச்சதில்லை, மூளையை அடிச்சு உடைச்சு அவையெல்லாம் கோமா நிலைக்கு கொண்டு போய் வைத்திருக்கிறார். எனவே அவையெல்லாம் பல்பெடுக்கப்பட்ட பாம்புகள் மட்டுமில்ல, சீரக்கூட முடியாத பாம்புகளாக இன்றைய தினம் இருப்பதன் காரணம் தான் நீங்க அதானி இவ்வளவு கேஷுவலா இருக்கிறது. நீங்க நான் என்ன கேட்கிறேன், ஒரு செபி சேர்மனை உங்களால கூப்பிட்டு விசாரிக்க முடியாத அளவிற்கு தான் இந்த நாட்டினுடைய ஜனநாயகமும் அதிகாரமும் நீதிமன்றங்களும் இருக்கும் என்று சொன்னால் நீங்க அதை என்ன சொல்றீங்க? மாதவி புச்சு வந்து நான் விசாரணைக்கே வரமாட்டேன்னு எடுக்கிறாங்க. இப்ப நீங்களும் நானும் அப்படி சொன்னோம்னா பிடிவாரண்டு வருமா? வரும் தானே. ஆனா ஏன் மாதவிக்கு வரமாட்டேன்னுது? ஏன் செபி வந்து இதுவரை ஒழுங்கா விசாரிக்கலைன்னு உச்ச நீதிமன்றம் கேட்க மாட்டேன்னுது? ஆக்சுவலா செபி மேல, செபியில எவ்வளவு மெம்பர்ஸ் இருக்காங்க, மற்ற விஷயமெல்லாம் லீக் ஆச்சுல. இப்போ அரவிந்த் குணசேகர் ஒரு விஷயம் சொன்னார், போன வருஷம் மார்ச் மாதம் வந்து இந்த மாதிரி அதானியோட தம்பி பையன் மாட்டிக்கிட்டாரு, அவரோட கேட்ஜெட்ல இருந்து இதெல்லாம் கிடைச்சது அப்படின்னு. இந்தியாவில் ஏதாவது ஒரு ஊடகத்தில் இது வந்திருக்கா? இந்தியா முழுவதும் கவர் போட்டு அவங்களால மறைச்சிக்க முடியும். இந்தியாவினுடைய, அதாவது இந்திய ஊடகங்கள் எல்லாமே மோடிக்கு நான் விலை பயிற்சிலாம் சொல்ல, இந்த ஊடகங்களுக்கு வர வேண்டிய வழிமுறைகள் அத்தனையும் அடைத்து விட்டீர்கள் என்றால் அப்படி ஒரு விஷயமே கூட வராது இல்லை. ஸோ அந்த அளவுக்கு இந்த அரசாங்கத்தின் பாதுகாப்பில் அவர் இருக்கிறார். ஹிண்டன்பர்க் ரிப்போர்ட் மீது ஒரு விவாதம் நடைபெறுகிற போது அங்கே நீங்கள் கரெக்டாக பார்த்தீங்கன்னா அதானி என்கிற பேரை கூட சொல்வதற்கு அவர் தயாராக இல்லை. ஆனால் அதானிங்கிற பேரை சொல்லி கரெக்டாக விமர்சித்த மஹுவா மொய்த்ரா நாடாளுமன்றத்திலிருந்து தூக்கி எறியப்படுகிறார், அவர் வீட்டிலிருந்து தூக்கி எறியப்படுகிறார், அவருடைய பதவி பறிக்கப்படுகிறது. எவ்வளவு மோசமாக நடந்துக்கிட்டாங்கன்னு நம்ம பார்த்தோம். அடிப்படையான விஷயம் என்னன்னா, இது அதானியினுடைய குற்றம் அல்ல. அதானி குற்றம் செய்வதற்காக யாரால் அனுப்பப்பட்டார் என்று நீங்கள் நேரடியாக பார்த்தீங்கன்னா நரேந்திர மோடி தான் கரெக்டாக வந்து சிக்குவார், பாதுகாக்கிறார் என்கிற நிலைமை வரும். அந்த காரணத்தினால தான் நான் என்ன கேட்குறேன், நீதிமன்றங்கள் இவ்வளவு பேசுகிறாங்கல்ல, PM CARES fund என்னாச்சு? அது பொதுத்துறை நிறுவன ஊழியர்கிட்ட வாங்கினீங்கல்ல, சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயிட்ட வாங்கினீங்கல்ல, IAS ஆஃபீஸர்கிட்ட வாங்கினீங்கல்ல, இது வந்து பொது ஃபண்டுன்னு வந்து நீங்கள் பப்ளிக் இன்ஃபர்மேஷன் பீரோவில் அட்வர்டைஸ்மெண்ட் போட்டீங்கல்ல, பிறகு நீ வந்து ரைட் டு இன்ஃபர்மேஷனுக்குள்ளே வராது, இது பிரைவேட் ஃபண்டுன்னு சொல்லும்போது கேட்பதற்கு திராணியற்றவர்களை நீதிமன்றம் எப்படி நான் சொல்லுவேன்? இது நம்முடைய சொத்து முழுவதும் அப்படியே ஒட்டுமொத்தமாக அள்ளி கொண்டு போகப்படுறாங்க. நமக்கு பார்க்கையில் இப்போ அரவிந்த் குணசேகர் சொன்னார்ல, தமிழ்நாடு 2 ரூபா சொச்சத்துக்கு வாங்கியிருக்கு, குஜராத் 3 ரூபா சொச்சத்துக்கு வாங்கியிருக்கு. நீங்கள் எத்தனை மில்லியன் யூனிட் ஒரு நாளைக்கு எத்தனை மில்லியன் யூனிட்? அதாவது அதானி ஒன்றுமே செய்ய வேண்டாம், அந்த ஒரு இடத்துல உட்காந்துருக்கலாம். இப்போ அவர் சொன்னதில் 2000 கோடி ரூபாய்க்கு ஒரு மனிதன் லஞ்சம் கொடுக்கிறார். லஞ்சம் கொடுத்த பணம் 2000 கோடி என்றால் அது இதுவரை வெளிப்பட்டிருக்கிறது. இவ்வளவுனா இவ்வளவு சம்பாதிச்சிருந்தா, சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்தால் 2000 கோடி ரூபாய் வந்து ஒரு மனுஷன் வந்து லஞ்சம் கொடுப்பார். அப்போ இதை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஓவராலாகவே இந்தியாவில் இருக்க பேங்க் அவங்களுக்கு சர்வீஸ் பண்ணுறதுக்காக இருக்குது. இந்தியாவில் இப்போ அதானிக்கு 2021 கணக்குப்படி எத்தனை விமான நிலையங்கள் சொந்தம் தெரியுமா? 51 விமான நிலையங்கள் சொந்தம். இப்போ அதை விட அதிகம். இந்தியாவில் போர்ட்டு அதிகமாக வச்சிருக்கிறது யார் தெரியுமா? அதானி. இந்தியாவில் இருக்கிற ஒவ்வொரு கோளுக்கும் நீங்கள் வந்து நிலக்கரி, மின்சாரம் நம்ம பேசுகிறோம்ல, இது எல்லாவற்றிற்கும் யாராவது ஒருத்தர் அதிகமாக பணம் வாங்குறாருன்னா அது அதானி. இப்படி இருக்கிற போது இப்போ அவர் இன்னொரு விஷயம் என்னன்னா, RSS பல கூட்டங்களுக்கு அதானி நேரடியாக பங்கேற்றிருக்கிறார் என்கிற விஷயங்களை RSS நபர்களே சொல்லியிருக்காரு. அவர் வந்து இல்லை இல்லை எங்களுக்கு வந்து யோகா சொல்லி கொடுக்கறதுக்கு வருவார் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. எனவே இது நரேந்திர மோடி மட்டும் இல்லை, RSS என்கிற ஒரு அமைப்பு கட்டி காக்குதில்ல, அது சொல்லுதில்ல, யோக்கியதாம்சம் சொல்லுதில்ல, அந்த யோக்கியதாம்சம் எவ்வளவு மோசமானதுன்னு உங்களுக்கு தெரியும். அவங்க தப்பு பண்ணுவாங்க, தப்பை வெளியே வராமல் பார்த்துப்பாங்க, வெளியே வந்தால் விசாரிக்கிற அமைப்புகளுக்கு பல்பில் பிடுங்கி வச்சிருவாங்க. அதையும் மீறி யாராவது சரஸ்வதி ஹைவேக்கு ஏன் நீ வந்து 18 கோடியா 250 கோடியா செலவழிச்சாயின்னு ஒருத்தன் எழுதி வச்சான்னா அவனை மாற்றுவாங்களே தவிர அடிப்படையில் இதை செய்ய மாட்டார்கள். எனவே இன்று ஆளுகிற அரசாங்கம் தான் அதானியினுடைய ஒவ்வொரு மோசடிக்கும் ஒவ்வொரு தவறுக்கும் பின்புலமாக இருக்கிறது. அதன் மூலமாக அவர்கள் பலனடைகிறார்கள்.